ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்று நம்ம 3 மாதம் வச்சு பண்ணக்கூடிய ஒரு அருமையான thokku தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப உடலுக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப உடம்பை வந்து ரொம்ப தெம்பு கொடுக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொள்ளு வெந்தய thokku தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கொள்ளு நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா ஊற வச்சு வேக வச்சுருக்கேங்க. நல்லா மசியணும், அந்த அளவு இருக்கணும். அப்புறம் சாம்பார் வெங்காயம் 10-15, அதே போல் பூண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொள்ளு இந்த தண்ணியை வந்து வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றாதீங்க. நாளைக்கு ரசம் ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா 4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 4 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் மிளகு, 4 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறம் தனி மிளகாய்த்தூள். நம்ம அரைச்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இங்கே 10-15 பூண்டு. இப்போ இது எல்லாத்தையுமே வெறும் கடாயில் வறுத்துடலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சீரகம் வந்து 1 ஸ்பூன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புளியை வந்து நான் தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு அது நல்லா வந்து இதாகி வரணும். அந்த அளவு நான் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வறுக்க வேண்டிய பொருள் தனியா, மிளகு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அதோட சீரகம், அடுத்தது கடலப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை ஏற்கனவே அலம்பி காய வச்சது தாங்க. இதில் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்க்க வேணாம் அப்படின்னா நீங்கள் மிளகாவை வறுத்து அரைச்சிக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது கடலப்பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம், 4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப அனல்லையே அது வந்து வெந்து வந்துடும். இதோடையே பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் வேண்டாம்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஓமம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் குழம்பு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம இந்த வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கொள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தனி மிளகாய்த்தூள். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. 1-2 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கெட்டியாக குக்கரில் வேக வச்ச புளி தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைப்படலைன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு அரைச்சிக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம்.
ஒன்று ரெண்டாக தான் நமக்கு தேவை. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த இது சரியாக உங்களுக்கு வந்து அரைப்படலைன்னா கொஞ்சம் நம்ம வேக வச்ச கொள்ளு தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை ஊற்றி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். கடுகு 1, 2 ஸ்பூன் கடுகு, அப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம். அடுப்பை ரொம்ப சிம் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு. நல்ல மண் சட்டி இதுவாகவும் உங்களுக்கு பூண்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்து நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 10-15 சாம்பார் வெங்காயம். வெங்காயம் வேண்டாம்னா தவிர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் இருக்கும், கெடாது. நல்லா இப்போ நீங்கள் வதக்குற வதக்கில் தான் அது இருக்குது. இப்போ நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஓமம் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் பெருங்காயம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச கொள்ளு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். சூப்பராக எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. இதை அப்படியே கிளறி கொடுப்போம்.
நீங்கள் வேணும்னா ஒரு 1/4 டம்ளர் நம்ம வேக வச்ச கொள்ளு ரசத்தை சேர்த்துக்கலாம். இப்போது கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், உப்பு போடலை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மண்சட்டியில் பண்ணி மறுநாள் நம்ம வந்து எடுத்து வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு கண்டிப்பாக நிறையா தேவைப்படுங்க. ஏன்னா வெளியிலேயே நீங்கள் இதை ஒரு மாதம் வரைக்கும் வைக்கலாம், 2 மாதம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா பிரிஞ்சு வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் வெல்லம் சேர்ப்பேன். வெல்லம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வரும் இந்த கொள்ளு வெந்தய தொக்கு. எண்ணெய் பாருங்கள் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு 3 மாதத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டாங்க. உடல் நலத்துக்கும் நல்லது. நம்ம கொல்லாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க அந்த டேஸ்ட்டுக்காகவே சாப்பிடுவாங்க. இது தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம இது சூப்பர் காம்பினேஷன். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுது. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், நீங்கள் கடலெண்ணெய் கூட விட்டு செய்யலாங்க. இதில் ஓமம், வெந்தயம், கொள்ளு சேர்த்துருக்கிறதால உடல் நலத்துக்கு எந்தவித தீங்கும் வராது. ரொம்ப உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை தரும். பாட்டிலில் நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். இப்போது இதில் கொஞ்சம் மண்சட்டியில் கொஞ்சம் இருக்குது. இதில் நம்ம சாதம் புரட்டிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுக்கோங்க. மிக அருமையாக உங்களுக்கு கொள்ளு வெந்தய தொக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.